Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு பீன்ஸ் கேரட் தேங்காய் போட்ட பொரியல் தான். இது பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு டக்குன்னு மார்னிங்கில் லன்ச் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பொரியல் சிம்பிளாக வந்து செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பீன்ஸும் கேரட்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக டக்குன்னு குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டுமே வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் காரத்துக்கு இதுக்கு வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். அது போட்டு பண்ணிங்கன்னா பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா இது உளுந்து கடுகு எல்லாம் வெந் வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ், அதுக்கப்புறம் கேரட், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. நான் எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணியிருக்க பாருங்கள், அந்த மாதிரி சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் பொரியல் சாப்பிட்றதுக்கு. நம்ம வெறும் சாதத்தில் கூட இதை கலந்து சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரத்துக்கு வதக்க விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து திருப்பியும் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடணும். உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே இந்த காயோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி வந்து இதில் ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். காய் வந்து எண்ணெயிலே வதங்கினாலும் வதங்கிடும். பட் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். ஓப்பன்லேயே வந்து வேக விடுங்க, மூடி போட்டு மூட வேண்டாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அது தண்ணியெலாம் வத்துறதுக்கு லைட்டாக மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா தண்ணியெலாம் வற்றி போய் இந்த மாதிரி வரும். தேங்காய் வந்து மிக்சியில் அடித்து துருவி இருக்கேன். அதோட கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி எடுத்தீங்கன்னா சூப்பரான பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. இது சுட சுட ரைஸோடவோ இல்லைன்னா மிளகா கிள்ளி சாம்பார், இல்லை தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. அந்த தேங்காய் போடுறதால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம வெறுமனே கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த டயட்லலாம் இருக்கிறவங்க, ரொம்ப ரைஸ் சாப்பிடாதவங்களாம் கூட இந்த மாதிரி காய் நிறைய பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். தேங்காய்லாம் போட்டுக்கிறதால ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும். அதுக்கப்புறம் இறக்கி சுட சுட ரைஸோட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.